ஏய் குச்சி, என்னத்தடா யோசிச்சுக்கிட்டு இருக்க? கிளாஸ்க்கு என்ன சொல்லி கட்ட அடிச்சு போலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஹம். ஏய் குமார், சாரி, நேற்று என்னால் வர முடியல. உங்கள் அம்மா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டிருக்காங்க அழுவுற படம். அப்புறமேல உங்கள் அம்மாவுக்கு நான் ஃபோன் பண்ணி ஆறுதல் சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் ஃபோன் அடிக்கவே வேணாம். ஏன்டா, ஏன் எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் ஃபோன் அடிக்கிறீங்க? ஃபோன் பண்ணி ஆறுதல் சொல்லுவேன். ஏன்னா உங்கள் தாத்தா தானே இறந்துருக்காரு, அம்மாவுக்கு ரொம்ப இழப்பா இருக்கும்.
எங்கள் அம்மா உங்களை தான் திட்டுவாங்க. ஏன் உங்கள் அம்மா என்ன திட்டுவாங்க? தாத்தா தங்க புதையல ஒளி வச்சிருக்காரு. எங்கள் அம்மா எவ்வளோ தடவை கேட்டு பார்த்துட்டாங்க. ஆனால் எங்கள் தாத்தா சொல்லவே மாட்டார். அதனால் எங்கள் அம்மா விஷம் கொடுத்துட்டாங்க. சாவர முன்னுக்காச்சும் அது எங்கே இருக்குன்னு சொல்லுவார்னு. ஆனால் சொல்லாமல் செத்து போயிட்டாரு. எங்கள் அம்மா அதுதான் கடுப்பில் இருக்காங்க. ஆ, இதை பாருங்க, திருடவே கூடாது. திருடுனா தப்பு. திருடுனா தப்பே இல்லை. ஏ தப்பு, போலீஸ்காரன் பிடிச்சி உள்ளே வச்சிருவான். திருடனுங்க வந்து ஜாம திருடுறானுங்களா? அவனுங்க சொல்லிட்டா திருடுறானுங்க, சொல்லாம தான் திருடுறானுங்க. அப்போ எப்படி போலீஸ்காரங்க பிடிப்பாங்க? திருடுறதே தப்பு, நான் சொல்கிறேன். ஆகியம் பண்ணுறது மேலே விடுங்க.
நீங்க கூட தான் திருடி இருக்கீங்க, நாங்க பார்த்துருக்கோம்.
உங்கள் கூட்டாளி நெக்லஸ் நீங்கள் தான் திருடுறீங்க. ஏய் வாயை மூடுங்கடா.